Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் கவிஞர், எழுத்தாளர், அரசியல் விமர்சகர் திரு Rajagambeeran அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ADMK-விலிருந்து மூத்த தலைவரான sengottaiyan அவர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார். ttv dhinakaran ops சேர்ந்து பயணிப்பது அப்படின்னு சொல்லி ஒன்றாக பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதை தொடர்ந்து நீக்கப்படுவார்னு எதிர்பார்க்கப்பட்டது. நேற்று சொன்னபடியே நேற்று சாயந்தரம் அந்த அறிவிப்பும் வெளியாகிடுச்சு. இன்றைக்கி அவர் sengottaiyan அவர்கள் ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டு பேசுகிறாரு. ஜெயலலிதா காலத்துலேருந்தே நான் பயணிச்சுட்டு இருக்கேன், எம்ஜிஆர் வந்து என்னை கை காட்டி பயணம் செஞ்சு கூப்பிட்டு போனார் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாரு. எடப்பாடி அவர்கள் வந்துட்டு சர்வாதிகாரி போல செயல்படுறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க?
எடப்பாடி பழனிசாமிக்கு அரசியலிலே முதல் வழிகாட்டிய sengottaiyan தான். சிலுவம்பாளையத்தினுடைய கிளை செயலாளராக அவரை நியமித்தவரே sengottaiyan தான். அதான் வரலாறு. அவர் வந்து ஒரு உறவினர் சம்பந்தப்பட்ட சொத்து பிரச்சனையில் ஒரு மிகப்பெரிய கொலை வழக்கில் சிக்கி தற்பாதுகாப்புக்காக தஞ்சமடைந்த காலம் தொடங்கி அவருடைய வரலாறு அங்கேருந்து அரசியல் வரலாறே தொடங்குது. ஒரு வன்முறையில் இருந்து ஒரு இரத்தக்கரையிலிருந்து தான் தொடங்குது. அதனால் அங்கிருந்து தொடங்கி அவருடைய அரசியலை வந்து அவரை காப்பாற்றி அவரை மீட்டு கொண்டு வந்து அவரை கட்சிக்கு செயலாளராக ஆக்கி அவரை ஏறத்தாழ அடையாளப்படுத்திய இடத்துல, ஏன்னா இவர் கட்சிக்குள்ளே வருகிற போதே அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கார். அப்படி இருந்த sengottaiyan வந்து எங்கே வரைக்கும் அந்த பயணம் நீளுதுன்னா, முதலமைச்சர் வேட்பாளராக sengottaiyan தான் நிறுத்தப்பட வேண்டும் என்கிற பரிசீலனை வந்தபோது, என்னால் ஏலத்தில் அவ்வளோ காசு கொடுத்து எடுக்க முடியாதுமா, நான் பழைய ஆள், எம்ஜிஆர் காலத்து ஆள், இப்போ இருக்க கார்ப்பரேட் அரசியலுக்குள்ளே இவ்வளோ பெரிய ஏலத்தை எடுக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு வந்து பொருளாதார பின்புலம் இல்லைன்னு வந்து என்னால் அந்த பணம் கட்ட முடியல, அதனால் நான் வந்துங்க அந்த கோர்ஸுகளை படிக்க முடியலைங்கன்னு சொன்னால் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அது மாதிரி இந்த ஏலத்தை என்னால் எடுக்க முடியலை. கூவாத்தூர் ஏலத்தில் தோற்று போனவர் அப்படி வேணால் சொல்லலாம் அவரை. அதனால் ஏலத்தில் வந்து edappadi palanisamy வென்று விட்டார். sasikala அவர்களை பொறுத்தவரையில் அவருக்கு தியாக தலைவின்னு ஒரு பட்டத்தை கூட அந்த கட்சிக்காரங்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அது என்ன தியாகம் பண்ணாங்கன்னு நானும் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். கட்சியை தியாகம் பண்ணதான் கடைசியாக. அவங்க தியாகம் பண்ணாங்கன்னு சொல்ல முடியாது, தியாகம் பண்ண வச்சுட்டாங்க edappadi palanisamy. அப்போ தன்னை வந்து கிளை செயலாளராக ஆக்கினவங்களை தொடங்கி தன்னை வந்து இவ்வளவு முதலமைச்சர் என்கிற இடம் வரைக்கும் கொண்டு வந்தவர்கள் எல்லாரையுமே காலி பண்ணியிருக்காரு. புராண கதையில் வந்து சொல்லுவாங்க, வரத்தை கொடுத்தான் சிவனே தவிச்சான், யார் தலையில் நான் கை வச்சாலும் அவன் நாசம் அழிஞ்சு போயிடணும், நாசமாக போயிடணும் அப்படின்னு ஒரு புராண கதை உண்டு. அது அந்த புராண கதையை வந்து பொய் இல்லை உண்மைதான் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு வாழும் உதாரணமாக தான் எடப்பாடி பழனிசாமியை பார்க்க வேண்டியிருக்கிறது. அவங்க எல்லாம் என்ன கோரிக்கை வச்சுட்டாங்க? அதிகபட்சம் ADMK-வில் நானும் இருந்திருக்கேன், அடையாளம் பெற்றிருக்கேன், அதிமுகவினால அடையாளம் பெற்றவர்கள் தான் அனைவருமே. இப்போ ttv dhinakaran இருக்கிறாரு, அவரை நமக்கு எப்படி தெரியும்? sasikalaவுக்கு இருக்கக்கூடிய உறவினர்கள் அத்தனை பேருமே நமக்கு தெரியுமா? தெரியாது. அவங்க அரசியலில் வந்து அவர் வந்து பெரிய குளம் நாடாளுமன்ற தொகுதியில் வந்து அவர் நிறுத்தப்பட்டார், அவர் வந்து வெற்றி பெற்றார். அவர் எம்பி ஆனதுனால தானே ttv dhinakaran தெரியும். இப்போ இரட்டை இலை சின்னத்தாலேயோ அதிமுகவினுடைய கட்சியினால் அடையாளப்படுத்தப்பட்டவர் தானே ttv dhinakaran. இப்போ ஓபிஎஸ்ஸை எப்படி தெரியும் நமக்கு? கட்சியால் தானே அடையாளப்படுத்தப்பட்டிருக்காரு. அப்போ மக்கள் அரங்கத்தில் அனைவருமே இந்த கட்சியால் தான் இந்த இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறாங்க. இந்த மைதானம் இல்லைன்னா நீ யாருமே சாம்பியன் கிடையாது, நீ யாருமே இந்த விளையாட்டு வீரன் கிடையாது. அப்போ அதிமுக என்கிற மைதானத்தில் நான் மட்டும்தான் விளையாடுவேன், நீலாம் வெளியேறு அப்படின்னு மைதானத்தை விட்டு வெளியேற்றுவதற்கான அதிகாரம் என்பது, ஏன்னா கட்சியினுடைய நிறுவனர் வந்து edappadi palanisamy கிடையாது, எம்ஜிஆர் தான் கட்சியினுடைய நிறுவனர். அப்போ அந்த கட்சியை வந்து எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாடி ஜானகி அணி, ஜெயலலிதா அணின்னு இரண்டு அணிகள் வந்து குடும்பிப்பிடி சண்டை போட்ட காலத்தில் ஒட்டுமொத்த மூத்த தலைவர்கள் அத்தனை பேருமே ஜானகி அணியில் தான் இருந்தாங்க. ஆர்.எம். வீரப்பன், நாவலர் நெடுஞ்செழியன் எல்லாருமே வந்து ஏறத்தாழ மூத்த தலைவர்கள் அனைவருமே, காளிமுத்து, இப்படி எல்லா மூத்த தலைவர்கள் அனைவரும் ஜானகி அணியில் தான் இருந்தாங்க. ஜெயலலிதா அணியில் வந்து திருநாவுக்கரசரும் KKS sir மட்டும்தான் இருந்தாங்க. ரொம்ப குறைவான பேர் தான் ஆதரவாளர்கள் இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு செயற்கையாக ஒரு தலைமையை அவங்க உருவாக்குனது நிலைக்கலை. ஒரு கட்டத்துக்கு அது ராஜீவ்காந்தியினுடைய படுகொலை, அதுக்கு முழுக்க முழுக்க வந்து எதிர்பாராத அந்த படுகொலை நிகழ்ந்ததும், அந்த படுகொலைக்கு திமுக மீது கொலைப்பழி சாட்டப்பட்டதும், தேர்தல் அரசியலில் வந்து ஜெயலலிதாவினுடைய வெற்றியை உறுதி செய்வதற்கு ராஜீவ்காந்தியினுடைய ரத்தம் ஒரு பெரிய காரணமாகிவிட்டது. அதில் ஏற்பட்ட வினோதத்தில் தான் அவங்க ஒரு பெரிய தலைவியாக முதல் ஆட்சிலாம் ரொம்ப மோசமான ஆட்சி, வளர்ப்பு மகன் திருமணம் வரைக்கும் வந்து மக்களால் நிராகரிக்கப்பட்ட, அதற்கு பின்பு அரசியலில் கொஞ்சம் கொஞ்சமாக தேர்ச்சி அடைகிறாங்க. அவங்க பார்ப்பனிய வந்து அவங்களுக்கு பின்புலமாக இருந்து அந்த பார்ப்பன லாபியில் அவங்களுக்கு வேலை செஞ்சு அவங்களுடைய குறைகளையெல்லாம் மறைத்து ஏறத்தாழ அவங்கள வந்து அரசியலில் திமுகவுக்கு நிகரான இடத்துல, கலைஞருக்கு வந்து நிகரான ஒரு இடத்துல கொண்டு வந்து நிலைநிறுத்துவதற்கான ஒரு பார்ப்பன லாபி இங்கு வேலை செய்தது. அவங்க ஓரளவுக்கு தேர்தல் வெற்றி பெற்றதுனால, தொடர்ந்து அதிகாரத்தை வந்து கைப்பற்றியதுனால ஒரு நிகரற்ற தலைவி என்று சொல்லக்கூடிய இடத்தை நோக்கி அவங்க நகர ஆரம்பிச்சிட்டாங்க. பின்னாடி அந்த இமேஜ் அவங்களுக்கு வந்துச்சு. மீண்டும் அந்த, அதாவது இந்த ஒரு தனிநபரை நோக்கி அரசியல் நடத்துறது இருக்குல்ல, இப்போ நீ யோசிச்சு பாருங்க, எம்ஜிஆர் மரணத்தின் போதும் அதிமுக அதல பாதாளத்துக்கு போய் தான் திரும்பிச்சு. ஜெயலலிதா மரணத்துக்கு பின்னாடி அதல பாதாளத்துக்கு போயிருச்சு, திரும்புமான்னு தெரியல. திரும்புவதற்கான சாத்தியம் கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் கிடையாது. ஏன்னா அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்ற குரல் கேட்கிற போதெல்லாம் அதிமுக ரெண்டு படுது.
கண்டிப்பா.
அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்ற ஒரு குரல் கேட்கிற போதெல்லாம் அதிமுக மூன்றாக உடைகிறது, நான்காக உடைகிறது, உடைஞ்சுக்கிட்டே இருக்கு. இன்னொரு அணி வந்து உருவாயிருச்சு இப்போ, அவ்வளோதான். இப்போ sengottaiyan அணி ஒன்று உருவாய், அதாவது ops அணி இருந்தது மாதிரி, டிடிவி அணி இருந்தது மாதிரி, sasikala அணி. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெயா பிளஸ் தொலைக்காட்சி பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தியாக தலைவி சின்னமான அவங்க ஒரு அறிக்கை வாசிங்க. பொதுச் செயலாளர்னு ஆளுக்காள் ஒன்று ஒன்று சொல்கிறான்.
கேட்டால் கோர்ட்டில் வழக்கு இருக்கியா, அது வரைக்கும் நான் தான் பொதுச் செயலாளர், நான் சொல்கிறத யாரும் தடுக்க முடியும்? அப்படி எல்லாருமே தான் தான் உரிமைக்குரியவர்கள், இந்த கட்சிக்கு நான் தான் எல்லாம். என்ன இப்போ சட்டமன்ற உறுப்பினர்களும் அதிமுகவினுடைய பொதுக்குழு அந்த இரட்டை இலை சின்னம் போன்றதெல்லாம் எடப்பாடி கிட்ட மாட்டிக்கிருச்சு. அவர் முதலமைச்சராக இருக்கிற போதே எல்லா விதமான தஸ்தாவேஜுக்கள், பிரமாண பத்திரங்கள், கொடநாடுக்குள்ளே இருந்தக்கூடிய ரகசியங்கள், ஆவணங்கள், சொத்து பத்திரங்கள் எல்லாவற்றையுமே கைப்பற்றிட்டார். காவலாளியெல்லாம் கொலை செய்து ஆட்களை அனுப்பி எல்லா ரகசியங்களையும் கைப்பற்றுவதன் மூலமாக இவங்க சாம்ராஜ்யத்தை அவர் இல்லாமல் செய்து விட்டார். தடயம் இல்லாமல் செய்துட்டார். sasikala வினுடைய சாம்ராஜ்யத்தை ஒட்டுமொத்தமாக சாய்ப்பதற்கான வாய்ப்பாக கொடநாடு எஸ்டேட்டினுடைய காவலாளி கொலையிலிருந்து முக்கியமான அதற்கு வந்து சாட்சியங்களாக இருக்கிறவர்கள்லாம் சாலை விபத்தில் அடிபட்டு செத்ததிலிருந்து எல்லாவற்றையுமே இழுத்து முடியாச்சு. அதனால் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியும், நம்மால் மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்ற முடியும். அதற்கு பதிலாக கட்சி தான் நம்முடைய ஒரே சொத்து, நாம் தான் பொதுச் செயலாளர்.
இல்லை, இப்போ அதிகாரம் இருந்தால் தானே கட்சி தொடர்ந்து செயல்பட முடியும். அதுதானே அவங்க மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை உண்டாக்கும், ஒரு பேரை உண்டாக்கும். அதிகாரம் இல்லாமல் ஒரு கட்சி மட்டும் எப்படி செயல்பட முடியும்?
அதாவது கட்சினா குறைந்தபட்ச எம்எல்ஏக்கள் வந்துடுவாங்க, தனிநபர் செல்வாக்கு இருக்குது. இப்போ எஸ்பி வேலுமணி இருக்காருன்னா அவருக்கு வந்து செலவு பண்ணக்கூடியவராக இருப்பார். ஏற்கனவே கட்சியில் சம்பாதித்தவர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா ஏறத்தாழ தொகுதி சார்ந்து அவர்கள் ஒரு தனி மனித செல்வாக்கை பெற்றவர்களாக சில மாவட்டங்களிலே செல்வாக்கு செலுத்தியவர்கள் இருப்பாங்க. இரட்டை இலை சின்னத்துக்காக ஓட்டு போடுகிறவர்கள் என்று ஒரு சிலர் இருப்பாங்க. அதனால இப்போ ஒரு 65 எம்எல்ஏக்கள் வரைக்கும் அதிமுக பெற்றது என்றால் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 25 எம்எல்ஏக்களாவது திரும்ப வரக்கூடிய வாய்ப்பு என்பது அந்த அதிமுகவுக்கு இல்லாமல் போய்விடாது. ஏன்னா கட்டமைப்பு இருக்கக்கூடிய கட்சி இரட்டை இலை கையில் இருக்கிறது. அவர்களால் ஒரு குறிப்பிடத்தக்க ரொம்ப அதாவது வீழ்ச்சி அடைந்தால் கூட வேறு வழியில் இருக்கிற கட்சியில் அதுதான் பெரிய கட்சி. நீங்கள் திமுகவை எதிர்த்து களத்திலே நிற்கக்கூடிய கட்சிகளில் அதிமுகவுக்கு இணையான வலிமை கொண்ட இன்னொரு கட்சி கிடையாது.
ஆனால் அதே சமயம் அதிமுக தொடர்ந்து தோல்வி சந்திச்சுட்டே இருக்கு. sengottaiyan அவர்கள் சொல்லும்போது கூட 2019, 21 மாநகராட்சி நகராட்சி தேர்தல்கள், இப்போ 2024 தேர்தல் அப்படின்னு சொல்லி அவரே டார்கெட் பண்ணி தான் பேசுறாரு. இவர் வந்து தோத்துக்கிட்டே இருக்காரு, ஜெயலலிதா ஒரு முறை தோத்தாலும் அடுத்த முறை எப்படி ஜெயிக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும், எம்ஜிஆர் தோத்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாம் அந்த வரலாற்றெல்லாம் சொல்றாரு. அப்போது அதெல்லாம் சொல்றதன் மூலமாக எடப்பாடி தோத்துட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை அவர் காயின் பண்றாரு.
ஆமாம், அது ஒரு தனிநபரை வந்து தலைமையை காட்டி அரசியல் செய்யக்கூடிய இயக்கம். அதில் வந்து ஒரு வசீகர தலைமை, ஒரு சினிமா நடிகனாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய எம்ஜிஆரை காட்டி வாக்கு வாங்குவது, ஜெயலலிதாவை காட்டி வாக்கு வாங்குவது என்று அந்த தலைமையினுடைய வசீகரத்தை முதன்மைப்படுத்தி அம்மாவுடைய முகராசி என்று சொல்லி முகங்களின் அரசியலாகத்தான் அதை கட்டமைத்தாங்க. பிம்ப அரசியலை தான் கட்டமைத்தாங்க. அதனால தான் இன்றைக்கு வந்து சினிமாவில் நடிக்கிறவனுக்கு எல்லாருக்குமே அந்த ஒரு ஆசை வருகிறது, நம்ம ஏன் முதலமைச்சராகக்கூடாது? அப்போ அரசியல்வாதியாக இருப்பதற்கு தியாகம் தேவைப்படுகிறது, பெரிய அறிவாற்றல் தேவைப்படுகிறது, மிகப்பெரிய உழைப்பு தேவைப்படுகிறது என்பதெல்லாம் இயக்கப்பற்று தேவைப்படுகிறது, நீண்ட நாள் அரசியல் அனுபவம் தேவைப்படுகிறது என்பதையெல்லாம் கடந்து சினிமாவிலே அத்தனை பேராலும் அறியப்பட்ட முகமாக இருந்தாலே போதும் முன்னுக்கு வந்து விடலாம் என்கிற ஒரு மூட நம்பிக்கைக்கு வித்திட்டதே அதிமுக தான்.
அதிமுகவை பார்த்து கொண்டுதான் அரிதாரம் பூசியவனெல்லாம் தன்னை முதலமைச்சராக கனவு காண்பதற்கான வாய்ப்பை வந்து அவனை உருவாக்கி கொள்கிறான். அதனுடைய விளைவு தான் கரூரினுடைய துயர சம்பவம் வரைக்கும் நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த கட்சி வந்து இனிமேல் தேராது என்பதை, இது கரை சேராது, இது காகித கப்பல், இது கரை சேராது என்பதை வந்து அவர் புரிந்து வைத்திருக்கிறார். யாராவது தன் கட்சிக்காரன் வந்து அதிருப்தி உற்றவனாக இருக்கிறான் என்பதை சமரசப்படுத்துவதற்கு முயற்சி செய்வார்களா, சமாதானப்படுத்த முயற்சி செய்வார்களா, அல்ல தூக்கி வீசுவார்களா?
இல்ல, தூக்கி வீசுறதே தன்னுடைய பலமா கருதுறாரு அவரு. வெளியே போனவர்கள்லாம் நீக்கப்பட்டவர்கள், வெளியேறவர்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இல்லைங்க, இப்போ அவர் தூக்கி எறியக்கூடிய ஆட்கள் இருக்காங்களே, அவர்களுக்கு எந்த செல்வாக்கும் இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ நீங்கள் காவிரி டெல்டா பகுதியில் குறிப்பிடத்தக்க சமூக வாக்கு வங்கி வந்து டிடிவி தினகரனுக்கு இப்போதும் இருக்கிறது. ஒவ்வொரு தொகுதியிலையும் அது வெற்றி பெறுவதற்கான தகுதி வேண்டுமானால் இல்லாமல் இருக்கலாம். வாக்கு சதவீதத்தை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு 5000 10,000 ஓட்டையாவது பிரிக்கக்கூடிய சக்தி பெற்றவர்களாக தானே அவங்க இருக்கிறாங்க. இப்போ ops ஒன்றுமே கிடையாது, அவர் ஓ பன்னீர்செல்வம் கிடையாது, 0 பன்னீர்செல்வம் கூட சில பேர் சொன்னாங்க. அவர் போய் ஒரு சுயேட்சை சின்னத்திலே போய் பலாப்பழ சின்னத்திலே போய் நிற்கிற போது கூட 3.5 லட்சம் வாக்குகள் வரைக்கும் பெறக்கூடிய வாய்ப்பை அவர் பெற்று அதிமுகவை கீழே தள்ளி ஒரு மூன்றாவது இடத்துக்கு கீழே தள்ளக்கூடிய இடம் வருகிறதுல. அப்போ அவர் செல்வாக்கு அற்றவர் என்று எப்படி நம்ம சொல்ல முடியும்? இப்போ கடைசியாக வந்து அதிமுகவிலிருந்து விலகிய அமைப்பு செயலாளராக இருந்த முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா என்ன சொன்னார்? இந்த கட்சி இனி தேராது, எனவே நான் இந்த கட்சியை விட்டு நான் வந்து தொடர்ந்து இருக்க விரும்பவில்லை. அதோட ஒரு விஷயம் என்னன்னா, edappadi palanisamy தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று கூட சொல்ல முடியாத அவலநிலைக்கு ஆளாகிவிட்டது. நாளைக்கு யார் வேண்டுமானாலும் முதலமைச்சராக வருவார்கள் அதிமுகவில் இருந்து சொல்வதன் வழியாக அதிமுகவிலிருந்து தான் முதலமைச்சர் வருவார்களா, இல்லை நிர்மலா சீதாராமன் மாதிரி யாரையாவது கொண்டு வந்து முதலமைச்சராக்கி விடுவார்களா என்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுங்கிற ஒரு சந்தேகத்தை வந்து மூத்த அரசியல் தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு வினாக்களாக, பீட்டர் அல்போன்ஸ் போன்ற தலைவர்கள் எல்லாம் அது ஒரு வினாக்களாக முன்வைக்கிறாங்கல்ல. அப்போ இந்த கட்சி போய் சேராது, அது சிதறு தேங்காயாக மாறிவிட்டது. அதனால் இது கரை சேராது அப்படிங்கிறதான் விஷயம். அதனால் Sengottaiyan ஐ வந்து நீக்குவதன் மூலமாக இவர் பலசாலியெல்லாம் ஆக முடியாது, இன்னும் பலவீனப்படுவார். இன்னும் கொங்கு மண்டலத்திலையும் அங்கு மட்டும்தான் அவருக்கு கட்சி இருப்பது போன்ற ஒரு தோற்றம் இருக்கிறது. அங்கேயும் அவர் பலவீனப்பட போகிறார். தென் மாவட்டங்களிலே ஏற்கனவே பலவீனப்பட்டாங்க. அப்புறம் தேவர் குரு பூஜைக்கு போனதுனால இவரை நீக்கினாங்கிறதுனால இன்னும் வந்து தென் மாவட்டங்களில் அந்த சமூகத்தின் மக்களுடைய கோபம் அதிகமாகும். ஏற்கனவே அது கொங்கு மண்டல கட்சியாக மாறிடுச்சு. இது வந்து ராமதாஸ் கட்சினா வட மாவட்டங்களில் மட்டும்தான் இருக்கும், வன்னியர்களுக்கான அரசியல் கட்சி என்று சொல்வது போல இது வந்து கொங்கு மண்டலத்து கட்சி, வந்து ops இந்த பக்கம் இருக்கிறார், அது தென் மண்டலத்துக்கான கட்சி என்று இது ஒரு ஒரு சமூக ரீதியான கட்சியாக இது மாறுகிறதே தவிர எல்லா சமூகங்களுக்குமான கட்சியாக அதிமுக இருந்தது போய் ஒரு முக்குலத்தோர் கட்சிங்க, இது கவுண்டர் கட்சிங்க, இது கொங்கு வேளாளர் கட்சிங்க என்று சொல்லக்கூடிய இடத்தை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறார்களோ என்கிற அச்சம் வந்து அதிமுக தொண்டர்களுக்கு வந்துவிட்டது.
ஆனா அதே இல்லை, அதான் சவுத்தில் பார்த்தீங்கன்னா உதயகுமார் அவர்களுக்கு துணை செயலாளர் பதவி கொடுத்துருக்காரு, துணை எதிர்க்கட்சி தலைவர் பதவி கொடுத்துருக்காரு. செல்லூர் ராஜு அவர்கள் எடப்பாடி அவர்கள் தான் சப்போர்ட்டாக இருக்கிறாரு. அப்போ அந்த காம்பினேஷன் ஒன்று இருக்குல்ல?
இல்லை, அப்படி வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க.
அந்த சமூகத்தின் அடையாளமாக நீண்ட காலமாக திகழ்ந்தது வந்து sasikala போன்றவர்கள் தான். ஏன்னா அவங்க ரொம்ப பெரிய நீண்ட காலமாக அரசியலில் வந்து அந்த பின்புலமாக இருந்து இயக்கி இருக்கக்கூடிய ஜெயலலிதாவின் ரிமோட் கண்ட்ரோலாக sasikala நெடுங்காலம் இருந்திருக்கிறார். அதனால் அவங்க செய்த அரசியல் அப்படிங்கிறது வேற. நீங்கள் துணைநிலையில் வந்து ஒருத்தர் வந்து கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவராக இருப்பதனால் மட்டுமல்ல, செல்வாக்கு மிக்க 3 முறை இடைக்கால முதலமைச்சராக ஓபிஎஸ் இருந்திருக்கிறார் என்பதை இடத்தை செல்லூர் ராஜு எப்படி நிரப்ப முடியும்? ஆர்பி உதயகுமார் எப்படி நிரப்ப முடியும்? ராஜன் செல்லப்பா எப்படி நிரப்ப முடியும்? அதனால ஒரு சமூகத்தில் பிறந்ததுனாலேயே அந்த சமூகத்தினுடைய தலைவராக மாறிவிடுவார்கள்னா சொல்ல முடியாது. அவர்கள் என்ன செயலாற்றுகிறார்கள், என்ன பணியாற்றுகிறார்கள், எவ்வளவு தூரம் அந்த சமூகத்திற்கான மக்களோடு பழகி இருக்கிறார்கள் அப்படிங்கிற பல கேள்விகள் அதற்குள்ள இருக்கிறது. அதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கிற போது அதிமுக மேலும் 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 பலவீனம் அடைந்து கொண்டே இருக்கிறது. இது மேலே ஏறி பாஜக அவங்க தலைக்கு மேலே ஏறி தங்கள் கட்சியை வளர்ப்பதற்கு அவங்க முயற்சி செய்கிறாங்க. கிராமப்புறங்களெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு உரச்செடியை வளர்ப்பாங்க. அது கிராமப்புறங்களில் அதுக்கு வந்து சக்கை போடும்பாங்க. உரச்செடியை வளர்த்து விடுவாங்க. வளர்த்துட்டு அதையே உழுது விட்டுருவாங்க. இப்போ ஏறத்தாழ அதிமுக என்பது இந்த சக்கை போடுன்னு சொல்கிறது மாதிரியான ஒரு உரச்செடி மாதிரி இவங்க அதை போட்டு ஃபஸ்ட்டு பயிரிட்டு உழுது விட்டுட்டு அது மேலே பாஜக என்கிற பயிரை வந்து அவர்கள் வந்து அதுக்கு விதை போடுகிற வேலையை தான் செய்கிறாங்க. பாஜகவை பயிரிடுவதற்கு இவர்கள் ஒரு உரச்செடி மாதிரி பயன்படுகிறார்கள். அதனால் அதிமுகவினுடைய அழிவை வந்து கண் முன்னால் நிகழ்ந்து கொண்டிருக்கிற இந்த அழிவை தடுப்பதற்கு பதிலாக இதைவிட பெரிய பேரழிவை நான் செய்கிறேன் பாரு என்கிற இடத்திற்கு சவால் விட்டு கொண்டிருக்கிறார்கள். இது 2 பேர் சண்டை போடுவது என்பது பாஜகவிற்கான வாசலை திறப்பதை தவிர வேறு வாய்ப்பே இல்லை.
அதிமுகவுடைய அழிவு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது 3 பேருமே எடப்பாடி அவர்கள் தான் டார்கெட் பண்றாங்க. எடப்பாடி தான் எங்களுக்கு எதிரி, அதிமுகவில் வேற எதிரி யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எல்லாருமே எடப்பாடியை மட்டுமே டார்கெட் பண்றது அப்படிங்கிறது அவரை தனிமைப்படுத்தி அதிமுக மட்டும் இவங்க மீட்டுக்குவாங்க அப்படிங்கிற விஷயத்த கொடுத்துறாதா?
அது தேர்தலுக்கு பின்பு வேண்டுமானால் ஒருவேளை வந்து பெரிய தோல்வியோ பின்னடைவோ ஏற்பட்டதற்கு பின்பு வேண்டுமானால் எடப்பாடியின் தலைமை மாற்றப்படலாமே தவிர எலெக்ஷன் வரைக்கும் எடப்பாடியினுடைய தலைமையை வந்து யாரும் வந்து அசைக்க முடியாது என்பதுதான் கல யதார்த்தம். ஏன்னா கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், வந்து வசதி வாய்ப்பு மிக்கவர்கள், செல்வாக்கு மிக்கவர்கள் எல்லாருமே அவர் பின்னால் தான் நிற்கிறாங்க. அவருக்கு தகுதி இருக்கிறதா இல்லையா என்பது வேறு கேள்வி. கட்சி அவரிடம்தான் இருக்கிறது. அவருக்கு கம்பராமாயணத்தை எழுதியது வேண்டுமானால் கம்பர் என்று தெரியாமல் இருக்கலாம். ஆனால் கட்சி நடத்துவதற்கு அவருக்கு ஒரு அனுபவம் இருக்கிறது. அந்த இடத்திலே அவர்தான் இப்போதைக்கு இருக்கிறார். இரட்டை இலை சின்னம் அவரிடம் தான் இருக்கிறது. ஆனால் அந்த இடத்திலே டிடிவி கிடையாது, அந்த இடத்திலே ஓபிஎஸ் கிடையாது, அந்த இடத்திலே வந்து sengottaiyan உம் கிடையாது. அவர்கள் பலவீனப்படுத்துவார்களே தவிர அந்த இடத்தை கைப்பற்றி விடுவார்கள் என்கிற இடத்தை நோக்கி இப்போதைக்கு நகர முடியாது. ஒருவேளை தேர்தல் தோல்விக்கு பின்னால் ஒரு பெரிய அதிருப்தி ஏற்பட்டு தலைமையிலே கலகம் ஏற்பட்டால் மட்டும்தான் எடப்பாடியை மாற்ற முடியும். அது வரைக்கும், தேர்தல் வரைக்கும் அவர்தான் தலைவராக.
ரைட். பல்வேறு விஷயங்களை பதிந்தீங்க சார், மிக்க நன்றி.